Good day to all. Bus வரக்கூடும், பஸ் வந்தாலும் வரும், பஸ் வரும் ஆனா ஷுவர் இல்ல, பஸ் இருக்கு வருமானு எனக்கு தெரியல. இந்த நான்கு வாக்கியங்களிலுமே பாசிபிலிட்டி, அதாவது சாத்தியக்கூறு பற்றி பேசுகின்றோம். ஒரு சந்தேக தொனி, டவுட் ஒன்று இருக்குது, நிச்சயமின்மை ஒன்று தொனிக்கிறது, அதாவது அன்சர்டனிட்டி. பாசிபிலிட்டி, டவுட், அன்சர்டனிட்டி என்பவற்றை எடுத்து காட்டுகின்றன. இதற்காக ஆங்கிலத்தில் எந்த சொல்லை அல்லது சொற்றொடரை பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு முடிந்தவரை ஆங்கிலம் கற்பதில் ஆர்வமுள்ளவர்கள் உங்களுடைய நண்பர்கள் அனைவருடனும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். அதாவது இருக்கக்கூடும், இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம். இவற்றையெல்லாம் ஆங்கிலத்தில் ஒரே ஒரு சொல்லை பயன்படுத்தி நாம் தெரிவித்திடுவோம். அந்த சொல்தான் might. M I G H T, might, the very low level of possibility. இதனுடைய வாக்கிய அமைப்பு, அதாவது பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்க போன்றோம். நேர்மறை வாக்கியங்கள் subject plus might plus V one form என்றவாறு அமையும். இந்த சப்ஜெக்ட் ஆனது சிங்குலர் ப்ளூரல் டிஃபரன்ஸ் வேறுபாடே இல்லாமல் மைட் என்பதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இங்கு we one form என்னும் போது base form of the verb, அதாவது அடிப்படை வினைச்சொல்லை குறிக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தோமானால் buy, find, visit, join, help இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். இப்போ இந்த சப்ஜெக்ட் சிங்குலர் ப்ளூரல் டிஃபரண்ட் இல்லாம பயன்படுத்தலாம்னு பார்த்தோம் இல்லையா? கொஞ்சம் சொல்லி பார்ப்போமா? I might, we might, you might, he might, she might, it might, they might, that child அந்த பிள்ளை might, children பெண்மை பிள்ளைகள் might, Rani might ஒரு பெண்பால் might, Ram ஆண்பால குறிக்கிறோம், masculine gender male might. அப்ப ஜெண்டர் டிஃபரன்ஸ் இல்ல, சிங்குலர் ப்ளூரல் நம்பர் டிஃபரன்ஸும் இல்ல. இப்போ நாம் வழக்கம் போல உதாரண வாக்கியங்களூடாக மேலதிக விளக்கத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்வையிடுபவர்களுக்கு நன்றி கூறுவதோடு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்காவிடில் இதே போல மேலும் பல ஃப்ளூயன்சி பிராக்டிஸ் வீடியோஸை பார்வையிடுவதற்கு இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அருகே உள்ள பெல் ஐக்கனை அழுத்தி கூடவே ஆல் என்னும் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி கொள்ளுங்கள். Now Let's move on to the video. சிறிய உதாரணங்களிலிருந்து சிறந்த விளக்கத்தை பெற்று வீடியோ முடிவடைவதற்குள் பற்பல முக்கியமான விடயங்களையும் பார்க்க போன்றோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்வையிடுங்கள். நான் தமிழில் வாக்கியங்களை கூறி ஆங்கிலத்திலும் கூறுவேன். தமிழில் கூறும்போது அதற்கான ஆங்கில வடிவம் தெரியுமாயின் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை போஸ்ட் பண்ணி பண்ணி நீங்க கமெண்ட் பண்ணி கொள்ளலாம். நான் உங்களுக்கு கமெண்ட் பண்றதுக்கு நேரம் தரலாம், அது வீடியோ லென்த்தை கூட்டிடும். அப்போ சின்ன கேப் ஒன்று என்னால் தர முடியுமே தவிர நீங்க டைப் பண்ணுவதற்கு எடுக்கின்ற நேரம் அளவுக்கு என்னால் தர முடியுமா தெரியவில்லை. அப்போ நீங்க என்ன செய்யலாம், வீடியோவை முழுமையாக பார்த்து முடித்து விட்டு மறுபடி வீடியோவை போட்டு கேட்டுக்கொண்டு போஸ்ட் பண்ணி பண்ணி கமெண்ட் பண்ணலாம். இல்லை என்று சொன்னால் வீடியோ பார்வையிடும் போதே போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ண முடியும். பஸ் வந்தாலும் வரும். The bus might come. The bus might come. அவள் போனாலும் போவாள். She might go. She might go. Again, she might go. நான் தூங்கினாலும் தூங்குவேன். தூங்கக்கூடும். ஷுவர் இல்ல. தூங்காம இருப்பேன் என்றும் என்னால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியல, தூங்குவேன் என்றும் சொல்ல முடியல. I might sleep. I might sleep. அவர்கள் உதவி செய்தாலும் செய்யலாம். தெரியல எனக்கு. They might help. They might help. நாம் மாலையில் கோவிலுக்கு போனாலும் போகலாம். எல்லாம் ரெடியாகி இருக்கிறோமா? இல்ல, போனாலும் போகலாம். We might visit the temple in the evening. We might visit the temple in the evening. இங்கு டெம்பிள் என்பதுடன் த என்னும் ஆர்டிக்கிள் பயன்படுத்தியுள்ளோம். இவ்வாறு டெம்பிளா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், இப்படியான இடங்களுக்கு அந்த இடத்திற்குரிய செயற்பாட்டை செய்வதற்காக நாம் செல்லும் போது த என்னும் ஆர்டிக்கிள் பயன்படுத்தக்கூடாது. அப்போ இங்கே ஏன் பயன்படுத்தியுள்ளோம்? அப்போ இந்த வாக்கியத்தின் அர்த்தம் என்னவாக இருக்கிறது? நாங்க கோயிலுக்கு கும்பிட போகல. We might visit the temple. Just அந்த டெம்பிளை சென்று பார்வையிடத்தான் போகின்றோம். We might visit the temple in the evening. டெம்பிளுக்கு கும்பிடத்தான் போறீங்களா இருந்தா we might visit temple or we might go to temple அந்த மாதிரி வந்திருக்கும். அடுத்த வாக்கியத்தை பார்ப்போம். குழு உறுப்பினர்கள் இன்று கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் கலந்து கொள்ளலாம், கலந்து கொள்ளக்கூடும். Team members might join the meeting today. Team members might join the meeting today. எல்லாம் வாய்விட்டு சத்தமா இருக்க சொல்லி பாருங்க.
Very good. Team members might join the meeting today. அடுத்த மாதம் ராணி ஒரு பைக் வாங்கினாலும் வாங்குவாள், வாங்கக்கூடும். எங்களுக்கு தெரியல. அதுக்கான காசு இப்பயே ரெடியா வச்சிருக்கிறாவா இல்ல அடுத்த மாதத்துக்குள்ள ரெடி பண்ணிடுவாவா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. வாங்கினாலும் வாங்கலாம். Rani might buy a bike next month. Rani might buy a bike next month. நாளைக்கு அவர்கள் நம்மை சந்தித்தாலும் சந்திக்கலாம். இந்த பக்கமா வாராங்க, சந்திச்சாலும் சந்திக்கலாம், நேரம் இல்லைன்னுட்டு திருப்பி போயிட்டாலும் போயிடலாம். எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. They might visit us tomorrow. They might visit us tomorrow. சந்தித்தல்ன்னுட்டு நாங்க மீட் போடலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒருத்தர் வந்து சந்திக்கிறத நாங்க விசிட் அப்படின்னு சொல்லலாம், தப்பே இல்லை. They might visit us tomorrow. அவன் விழாவுக்கு வந்தாலும் வரலாம். அவன் வந்தாலும் வரலாம், எதுக்கு? விழாவுக்கு. He might attend the function. He might attend the function. Sheila இன்று மாலை ஷாப்பிங்குக்கு தன் அம்மாவுடன் சென்றாலும் செல்லலாம், செல்லக்கூடும். கன்ஃபார்மா எனக்கு தெரியாது, சென்றாலும் செல்லக்கூடும். Sheila might go shopping with her mother this evening. இன்று மாலை. Sheila might go shopping with her mother this evening. இங்கும் இன்று என்பதற்கு நாம் டுடே என்பது பயன்படுத்த மாட்டோம். இது நாம் பல வீடியோக்களில் பல தடவை சொல்லி இருக்கின்றேன். இன்று மாலை this evening, இன்று காலை this morning, இன்று மதியம் this afternoon, இன்றிரவு this night என்று கூட சொல்ல மாட்டோம். அப்படி சொல்வோம் tonight. Sheila might go shopping with her mother this evening. அவளுக்கு இந்த பரிசு பிடிக்காமல் இருக்கக்கூடும். பிடிக்காமல் எதிர்மறை வாக்கியம். நாங்க எதிர்மறை வாக்கியத்தை பற்றி பார்த்தோமா? இல்ல, வாங்க பார்க்கலாம். Negative sentence structure. Subject plus might not plus V one form. ரொம்பவே இலகுதான். Subject plus might not plus V one form, அவ்வளவுதான். அவளுக்கு அப்படின்னு நாங்க her பயன்படுத்த முடியுமா? இல்ல. வாக்கியத்தின் எழுவாயாகத்தான் இந்த அவளுக்கு என்பது பயன்பட்டுள்ளது. அப்போ ஆங்கிலத்துல நாங்க சப்ஜெக்ட் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்கின்ற அந்த ஏழு வகைகளையும் தான் எழுவாயாக பயன்படுத்த முடியும். இதுவே ஆப்ஜெக்டா இருந்தா ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்கின்ற ஏழையும் தான் ஆப்ஜெக்டா பயன்படுத்தலாம். அப்போ அவளுக்கு என்பது இங்கு சப்ஜெக்டாக இருப்பதால் நாம் ஹர் என்பது பயன்படுத்த முடியாது. வெரி குட், she என்பதை தான் பயன்படுத்தலாம். She might not like this gift. She might not like this gift. எல்லாரும் வாய்விட்டு சத்தமா சொல்லி பாருங்க.
Very good. She might not like this gift. அவர்கள் எங்களுடன் விருந்திற்கு வராமல் இருக்கக்கூடும். அவங்க விருந்துக்கு வராம இருக்கக்கூடும். They might not come to the party. எங்கே? விருந்திற்கு. To the party. யாருடன்? எங்களுடன். With us. They might not come to the party with us. எங்களோட சேர்ந்து மறுமுறை இருக்க சத்தமா சொல்லி பாருங்க. They might not come to the party with us. நமக்கு காட்சிக்கு டிக்கெட் பெற முடியாமல் இருந்தாலும் இருக்கலாம். டிக்கெட் பெற முடியாம இருக்கக்கூடும். நமக்கு என்பதும் ஆப்ஜெக்ட் ஃபார்ம் தான் ஆங்கிலத்தை பொறுத்தவரையில். ஆனால் இது வாக்கியத்தின் எழுவாயாக இருப்பதால் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் பயன்படுத்த போகின்றோம். We. We might not get tickets for the show. We might not get tickets for the show. எங்களுக்கு அதிர்ஷ்டவசமா கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சது கிடைக்காம இருக்கக்கூடும்ன்ற ஒரு சந்தேகம் ஒன்று வந்துட்டது. ஆனா அது கூட எனக்கு நூறு வீதம் கிடைக்கான்னு சொல்றதுக்கும் விருப்பம் இல்லாம இருக்குது. ஏன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கலாம். We might not get tickets for the show. We might not get the ticket for the show. அவனுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படாமல் இருக்கக்கூடும். He might not need your help. He might not need your help. Again, he might not need your help. என் நண்பர்கள் இன்று மாலை கிரிக்கெட் விளையாடாமல் இருக்கக்கூடும். இன்றைய பின்னரம் என்ன? கிரிக்கெட் விளையாடாம இருக்கக்கூடும். நாளைக்கு எக்ஸாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அப்ப இன்றைக்கு மாலை கிரிக்கெட் விளையாடாம விளையாட போகாம இருக்கக்கூடும். இல்லாட்டி வெதர் ஃபோர்காஸ்ட்ல நீங்க பாத்தீங்க இன்றைக்கு பின்னேரம் மழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லி அதனால கிரிக்கெட் விளையாட போகாம இருக்க கூடும். My friends, my friends தன்மையா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கணுமா அளவ? இல்ல. Simply you can say might not. My friends might not play cricket this evening. My friends might not play cricket this evening. அவனுக்கு அந்த வினாவுக்கான பதில் தெரியாமல் இருந்தாலும் இருக்கலாம், தெரியாம இருக்கக்கூடும். நான் கேள்வி ஒன்று கேட்டேன், ஹெல்ப் பண்ணன்னு சொல்லி எதுவுமே சொல்லாம போயிட்டான். திமிர்ல போனானா, சொல்லித்தரக்கூடாதுன்னு நினைச்சானா அப்படின்லாம் யோசிக்கிறேன். பிறகு என்ன சந்தேகம் ஒன்று எனக்கு வருது? ஒருவேளை பதில் தெரியாம இருந்தாலும் இருந்திருக்கலாம். He might not know the answer for that question. He might not know the answer for that question. எல்லாரும் மறுபடியும் சத்தமா சொல்லி பாருங்க.
Amazing. He might not know the answer for that question. இப்போ உங்களுக்கான நேரம். ஷீலா பிக்னிக்கு நாளைக்கு போகாமல் இருக்கக்கூடும். நாளை பிக்னிக் இருக்குது, அதுக்கு போகாம விடவும் கூடும். அவன் இன்றிரவு ஒரு படம் பார்த்தாலும் பார்க்கலாம். நான் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள், அதாவது பை நெக்ஸ்ட் ஃப்ரைடே, ஒரு புதிய கைபேசியை வாங்கினாலும் வாங்கலாம். யோசிக்கிறேன் வாங்கலாம் என்று. எனக்கே தெரியல வாங்கிடுவேனா இல்லையாண்டு. அவளுக்கு சிறிது உதவி தேவைப்பட்டாலும் படலாம். என் அம்மா இப்போ தூங்கிக் கொண்டிருக்க கூடும். தூங்கிக் கொண்டிருந்தாலும் இருக்கலாம். ராமுவுக்கு இந்த ஷர்ட் பிடிக்காமல் இருக்கக்கூடும். Please comment your answer. Don't hesitate to comment. அதாவது தயக்கப்படவும் வேணாம். Don't ignore the comment section. தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ணியும் போயிடாங்க. Please do comment. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருப்பின் அல்லது வேறு ஏதாவது டாபிக் பற்றி அறிந்து கொள்ள விரும்பின் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Definitely I will help you. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முடிந்தவரை மற்றவர்களுடனும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அருகே உள்ள பெல் ஐக்கனையும் அழுத்தி கூடவே ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.